காகில்ஸ் முன்னால் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல். இப்படியே பார்த்து கொண்டு போவோம். யாழ்ப்பாணம் பொது நூலகம். இதெல்லாம் இப்போ புதுசாக வந்த கடை, டொமினோஸ், பர்கர் கிங், பொப்போயா பாருங்க அப்படி இருக்காங்க. மரங்களுக்கெல்லாம் லைட்டுகள் எல்லாம் பூட்டி சின்னாக்கள் விளையாடக்கூடிய மாதிரி இந்த இடம் அமைச்சிருக்கு பண்ணையடி. இப்போ இதை வந்து பெயர் மாற்றியாச்சு யாழ்ப்பாணம். இது வந்து ஜெட் விங் ஹோட்டல் என்ற ஒரு யாழ்ப்பாணத்திலே ஒரு பெரிய ஹோட்டல் உண்டு. பாருங்கோ, யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம். பஸ் நிற்குங்க. வணக்கம். நாங்கள் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். முக்கியமான இடங்கள், புகையிரத நிலையம், யாழ்ப்பாணம் நகரம் மற்றும் ஏனைய இடங்களை வந்து இந்த காணொலியில் இரவு நேரம் காட்சி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். வாங்கோ, இந்த சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை தாங்க. மற்றும் நீங்கள் பார்க்கக்கூடிய வேறு ஏதாவது இடம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் நான் பதிவிடுறேன். வாங்கோ, இந்த காணொலிக்குள்ள போவோம். இருக்குன்னு சொல்லி இது வந்து காகில்ஸ் முன்னால் ஹாஸ்பிட்டல், பெரிய ஹாஸ்பிட்டல். இப்படியே பார்த்து கொண்டு போவோம். எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. யாழ்ப்பாணம் இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வேம்படி சந்தி வருது. வேம்படி சந்தி இப்போ வந்து சிக்னல் மாறிட்டுது. பாருங்க, எவ்வளோ வாகனம் வந்து டிராஃபிக்காக நிற்கிது. நாங்கள் அப்படியே போய் பார்ப்போம், இப்படியே போய் பார்ப்போம். சிக்னல் விழுந்துட்டுது. சரி, நாங்கள் நின்று தான் போகணும், பார்ப்போம். பீஸாக இருக்கு, பீஸ். இது வந்து யாழ்ப்பாணம் வந்து சிவன் கோயிலடி சந்தி.
வந்து என்னது புகையிரத நிலைய வீதியில் இருக்கிற வந்து பெரிய ஹோட்டல் உண்டு யாழ்ப்பாணம். அப்படியே இப்போ போய் பார்ப்போம், புகையிரத நிலையம் இப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ரெண்டு பெரிய ஹோட்டல் இருக்குது, வலம்புரி ஹோட்டலும் எல்லாம் இருக்குது. வந்து புகையிரத நிலையம் பாருங்க, இரவு நேரத்தில் எப்படி இருக்குன்னு சொல்லி. வந்து இப்போ திறந்த ஒரு கடை ஆர்ஆர் பிரியாணின்னு சொல்லி. இந்த பில்டிங் வந்து இனித்தான் ஓப்பன் பண்ண போயின்னு நினைக்கிறேன். என்ன கடை வருதோ தெரியல. இப்படியே பார்த்து கொண்டு போவோம் யாழ்ப்பாணம் இரவு நேரம் எப்படி இருக்குன்னு. ஆர்ஆர் பிரியாணி. இப்போ இதில் வந்து டொமினோஸ் மற்றது பர்கர் கிங்கன்ற ஒரு கடை இருக்குது பாருங்க. அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இதெல்லாம் இப்போ புதுசாக வந்த கடை டொமினோஸ், பர்கர் கிங், பொப்போயா பாருங்க அப்படி இருக்காங்க. பாருங்க இரவு நேரம் எப்படி கலர்ஃபுல்லாக இருக்கான்னு நீங்கள். இது வந்து ஜெட் விங் ஹோட்டல் என்று ஒரு யாழ்ப்பாணத்திலே ஒரு பெரிய ஹோட்டல் உண்டு. ஜெட் விங் ஹோட்டல் உண்டு, பெரிய ஹோட்டல். இதே ஒரு பிரபல்யமான மணிக்கூட்டு கோபுரத்தடியில் நிற்கிறோம் பாருங்க. மணிக்கூட்டு கோபுரம் இரவு நேரம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ நேரம் வந்து 8 மணி இருக்கும். பாருங்கோ யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரம்.
இப்போ கொஞ்சம் ஆக்கள் இந்த டைம் புழக்கம் இல்லாபடியாக அப்படி இருக்குது. சுற்றி அப்படியே முன்னுக்கு போவோம், அப்படியே பார்த்து கொண்டு போவோம். இந்திய கலாச்சார மண்டபம், நூலகம் போய் ஏனேன் ரோட்டில் ஏறுது. இப்போ வந்து கலாச்சார மண்டபம் பாருங்க, இரவு நேரம் எப்படி இருக்குன்னு சொல்லி கலாச்சார மண்டபம். இது வந்து இந்திய இந்த இதை வந்து பெயர் மாற்றியாச்சு, யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம்னு சொல்லி மாற்றியாச்சு. நூலகம் பாருங்க, யாழ்ப்பாணம் நூலகத்தடி எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து சென்ற கொளிச்சு போகுது. யாழ்ப்பாணம் பொது நூலகம். இது வந்து A9 road இப்படியே வந்து பெரிய போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகுது. இதில் பாருங்க, வீரசிங்க மண்டபம் பக்கத்தில் வந்து புது பஸ் ஸ்டாண்ட், கொழும்பு போகிற பஸ் ஸ்டாண்டுகள் எல்லாமே. அதான் இந்த ரோட்டு. நல்ல நிலவு நேரம் நல்லா இருக்குது. யாழ்ப்பாணம் வந்து கொழும்பு போகிற வெளி மாவட்டத்துக்கு போகிற பஸ் ஸ்டாண்ட் வந்து இப்போ பாருங்க. இனி வந்து எங்களோட நேரம் 8:30 9 மணிக்கு தான் கொழும்பு பஸ்ஸுகள் வெளிக்கிடும். அந்த டைமில் இப்போ நிற்கிது ரத்னா, மற்ற ஸ்ரீமுருகன், குணசேகராண்ட நிறைய பஸ் நிற்கிது பாருங்க. நிறைய பஸ் நிற்குங்க. நீங்கள் எங்கேயே வந்து புக் பண்ணலாம், இல்லாட்டி வந்து டவுனுக்கு இருக்கிற கடை இதுக்குரிய பஸ்ஸுக்குரிய கடையிலையும் வந்து நீங்கள் புக் பண்ணலாம். இது வந்து பேமெண்ட் ரோட். பேமெண்ட் ரோட்டாலையும் வந்து இந்த புது பஸ் ஸ்டாண்டுக்கு வரலாம். எங்கால பார்க்கவே உங்களுக்கு தெரியும் பாருங்க, மணிக்கூடு கோபுரம், மாதிரி சில சில கோட்டைகள் எல்லாம் தெரியுது பாருங்கோ. கோட்டையின் பின்பகுதி அவ்வளோ நிலவோடு சேர்ந்து ஒரு அருமையாக இருக்குது. இந்த வந்து பண்ணைக்கு போகிற வீதி பாருங்க, அவ்வளோ ஒரு அழகான ஒரு இரவு நேர காட்சி. நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டே போவோம், இந்த ரோட்டாலே பார்த்து கொண்டே போவோம் என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த பகல் வந்து இன்னும் நல்லா இருக்கும் மரங்களோட. இங்கே பாருங்க, இந்த கோட்டை பின்புற வீதி அப்படியே பாருங்க. கோட்டை பின்பகுதி பாருங்க. இதில் எல்லாம் கலர் லைட்டுகள் போட்டு சின்னாக்கள் விளையாடக்கூடிய எல்லாம் இருக்குங்க. மரங்களுக்கெல்லாம் லைட்டுகள் எல்லாம் போட்டி சின்னாக்கள் விளையாடக்கூடிய மாதிரி இந்த இடம் அமைச்சிருக்கு பண்ணையடி. இரவு நேரத்தில் வந்து இவ்வளோ அழ கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வந்து ஆக்கள் இருக்கின.
முழு கடைகள் எல்லாம் இருக்குது. இரவு நேரம் யாழ்ப்பாணம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம். இங்கே கோட்டைக்குள்ளே பாருங்க எப்படி, சாரி மன்னிக்கவும், பாருங்க பண்ணையடியில் பாருங்க எப்படி லைட் எல்லாம் போட்டு சோடிச்சிருக்கீங்க. சின்னாக்கள் விளையாடக்கூடிய இடங்கள் எல்லாம் இருக்குது. பண்ணையில் வந்தால் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். மற்ற கடைகள் எல்லாம் இருக்குது, சின்ன கொஃபே எல்லாம் இருக்குது. திருச்சந்தி. வந்து CTB bus stand, CTB bus stand. வந்து ஸ்டான்லி ரோடுக்கு போகிறது யாழ்ப்பாணம். பாருங்க யாழ்ப்பாணம் இரவு நேரம் அப்படி இருக்கு சொல்லி. இது வந்து சிடிபி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்பாகம், ஹாஸ்பிட்டல் பின்பாகம். சூப்பர் மார்க்கெட் இப்போ புதுசாக திறந்தது பாருங்க. அப்படி இரவு.
இது வந்து ஸ்டான்லி ரோட். பாருங்க, ஸ்டான்லி ரோட் அப்படியே பார்த்து கொண்டு போவோம். ஸ்டான்லி ரோட் பார்த்து கொண்டு அப்படியே போவோம். இதோட வந்து இனி அடுத்தடுத்த காணொலியில் வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். இப்போ பாருங்க, ஸ்டான்லி ரோட். இந்த டயலாக் ஆஃபீஸ் இருக்குது. பார்த்து கொண்டே போவோம். டயலாக் ஆஃபீஸ் பார்த்துட்டு போவோம். People's bank. இதில் டயலாக் கண் கோயிலடி கண்ணாதடிக்கு போகிறது. பாருங்க, இந்த வீதி எப்படி இருக்குது இரவு நேரத்தில். இந்த இதில் காகில்ஸ் எல்லாம் இருக்குது. இதே காகில்ஸ் இருக்குது. இங்கால செலிங்கோ லைக் இருக்குது. இப்படியே திரும்பினா ஜெப்னாகின்னு இப்படியே போனீங்கன்னா ஸ்டான்லி ரோடு போகுது. இது வந்து கன்னாதிட்டி ரம்மன் கோவில் நினைக்கிறேன். ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கு, நல்ல ரெஸ்டாரண்ட், வெஜிடபிள் கடை, மற்ற ஐஸ்கிரீம் கடை எல்லாமே இங்கே. இது கன்னாதிட்டிலேருந்து ஜெப்னா இருக்கு. போங்க.